இப்போ நீங்கள் ஓய்வூதியர் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை துவங்கி நீதிமன்ற போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டே வரீங்க. இடைப்பட்டதில் நீங்கள் இந்த நீதிமன்ற போராட்டம் நடத்துகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து நீங்கள் உங்களோட குறைகளை சொல்லியிருக்கீங்களா? அதனுடைய விவரங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இருக்க கிட்டத்தட்ட நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்ல பலரையும் சந்திச்சிருக்கோம். சில விஷயங்கள் வந்து தொழிற்சங்க சம்பந்தமான தகவல்கள் சில எம்பிகளுக்கு தெரியாது, இருந்தாலும் அவங்களும் சந்திச்சு பேசியிருக்கோம். கேரளாவில் உள்ள எம்பிகளுக்கு இது சம்பந்தமான தொடர்ந்து பண்ணியிருக்கணும். ஆந்திராவில் உள்ள எம்பிகளையும் நம்ம சந்திச்சு பேசியிருக்கிறோம். அதான் சொன்னேன், பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட அறுபது எம்பிங்க, ஈவன் மகாராஷ்டிரா எம்பிங்க உட்பட பிஜேபி எம்பிங்க உட்பட பலரும் பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு பேசணும்னா முன்னாடி இருந்த டி கே ரங்கராஜன், திருச்சி சிவா, இன்னைக்கு உள்ள எல்பிஎஃப் சண்முகம் தலைவர், அவங்க பலரும், ஏன் கனிமொழி மேடம் உட்பட பேசியிருக்கிறாங்க.
சண்முகம்
ஒரு ஒரு ஸ்டேஜில் பாராளுமன்றத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களோட கோடிட்டு பேசினார். இன் டீட்டெயிலாக பேசினாலும் அவரும் பேசியிருக்கிறாரு. ஆனால் இவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசின பிறகும் அரசாங்கம் இதுல கவனம் செலுத்த மாட்டேங்குது. இதை ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு மாட்டேங்குது. பாராளுமன்ற உறுப்பினர் பேசுறாங்க, அவங்களால நியமிக்கப்பட்ட பல கமிட்டிகள் பேசுது.
பேசு.
ஒரு பக்கம் தொழிலாளிகள் பென்ஷன் போராடு தெருவில் இறங்கி போராடுறாங்க, சட்ட ரீதியாக நடவடிக்கையில போயிட்டு இருக்கிறோம். ஆனா இது எதுக்குமே வந்து அரசாங்கம் பதில் சொல்ல மாட்டாங்க.
இப்போது ஒன்றிய அரசு, அதாவது நிதித்துறையிலிருந்து சில அப்டேட் அப்பப்போ வந்துகிட்டே இருக்குது.
ம்
பிப்ரவரி ஒன்றில் ஒரு அப்டேட்னா கொடுக்குறாங்க நிதியமைச்சர் வந்து, கிக்கு தொழிலாளிகளுக்கு ஒரு கோடி தொழிலாளிகளுக்கு சமூக பாதுகாப்பு திட்டம், பென்ஷன் திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க.
ம் ம் ம்
ஆனால் அதே நேரத்தில் தனியார் துறையில் ஓய்வூதியராக இருக்கக்கூடிய நீங்கள் நீதிமன்ற போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்க, நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, பல கமிட்டிகளும் பரிந்துரையும் பண்ணிருக்குது, அதை அமல்படுத்த மாட்டேன்றாங்க.
இருக்கு.
சஃபிஷியன்ட் ஃபண்ட் இருக்குது.
ம்
அப்போ இந்த அரசனுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு? ஒரு கான்ட்ராக்ட் ஒன்றுக்கு ஒன்று கரண்டாக இருக்காங்க இல்லையா? கிக்கு தொழிலாளிகள் ஒரு கோடி பேருக்கு நான் சமூக பாதுகாப்பு திட்டம் கொடுப்பேன்னு சொல்றாங்க. சமூக பாதுகாப்பு திட்டத்துக்கு நீங்கள் போராடுறீங்க, ஆயிரம் ரூபாய் என்பதை ஒன்பதாயிரம் உயர்த்தி கொடுன்னு சொல்லி நீங்கள் ஃபைட் பண்ணுறீங்க. உங்களுக்கு கொடுக்க மனம் வரல, பணம் இருக்கு, ஒன்றுக்கு ஒன்று கான்ட்ரா இல்லையா? அது
அதான் உண்மையிலே இன்னைக்கு சொன்னது கரெக்டான விஷயம், கன்றா தான். என்னன்னா ஜிக்கு தொழிலாளிக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அறிவிப்பு, அந்த அறிவிப்பு எத்தனை இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுதுன்றது கேள்விக்குறி தான்.
தெரியல.
உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி வந்த பிறகு வந்த பிறகு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு, அன்ஆர்கனைஸ் செக்டர்ஸ்லாம் வந்து மூணாயிரம் ரூபாய் பென்ஷன் தரேன், அறுபது வயசு ஆச்சுன்னா அவங்களுக்கு மூணாயிரம் ரூபாய் பென்ஷனு, பதினெட்டு வயசுல இருந்து நூறு ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் அறிவிச்சார். அந்த திட்டம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு யாருக்கு தெரியும்? அதாவது ஆர்கனைஸ் செக்டர்ல ஒர்க் பண்றவங்களை கான்ட்ரிபியூட் பண்ணும்போது நிறுவனம் பிடிக்குது, நிறுவனம் கணக்கு வச்சிருக்குது, அந்த கணக்கை வந்து இபிஎஃப்க்கு அனுப்புறாங்க. அதுலேயே இப்போ குளறுபடி பண்ணி இப்போ வந்து உயர் பென்ஷன் கொடுப்பதில் வந்து பல பிரச்சனை பண்றாங்க. அன்ஆர்கனைஸ்டு பீப்புள், அன்ஆர்கனைஸ்டு எம்ப்ளாயிஸ், அவங்களுக்கு எந்த விதமான கணக்கு வழக்கம் கிடைக்க இருக்காது.
கிடையாது.
அவங்களுடைய கணக்கு போய் சேர்ந்துதா இல்லை அவங்களால அதை ஃபாலோ பண்ண முடியுமா? ஒரு ப ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கட்டிட்டு விட்டுட்டாங்கன்னா அந்த பணம் திருப்பி இந்த அன்கிளைம்டு அமௌண்ட் மாதிரி பெரிய அமௌண்ட்டை போய் அரசாங்கத்துக்கு தான் போய் சேருமே தவிர அந்த தொழிலாளிக்கு ஒன்றும் பெனிஃபிட் ஆக போறது.
அதை அவங்களுக்கு சேரும், அரசாங்கம் சேரும் கிடையாது.
இப்படி பேரளவில் பேப்பர் திட்டங்கள், இந்த ஜிக் எம்ப்ளாய்க்கு தான் பண்றேன் அதை பண்றேன், உண்மையிலே பண்ண வேண்டிய சூழ்நிலை உள்ள இடத்துக்கே பண்ண மாட்டேன்றாங்க. பண்ணாதவங்க அவங்களுக்கு பண்றேன்னு சொல்றது ஏமாத்து வேலை.
ரைட். ஓய்வூதியர் சங்கமாக சமீபத்தில் கூட பத்திரிகை செய்தி கூட பார்த்தோங்க. டெல்லியிலே ஒரு போராட்டத்தை பண்ணிருக்கீங்க. போராட்டம் நடத்திவிட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திச்சிருக்கிறீங்க. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன்.
இந்த இப்போ தொடர்ந்து பல கட்ட போராட்டம் நடத்திருக்கிறோம். இப்போ ரீசன் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி டெல்லியில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அது தொடர்ந்து இப்போ வந்து பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி, ஏன்னா பார்லிமெண்ட்டு இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட்டில் இதோ வருது அதோ வருதுன்னு சொல்லி ஊடக தகவல் நிறைய எக்கச்சக்கமான ஊடக தகவல் சோசியல் மீடியாவில் ஆறாயிரம் ஜி இன்னும் ஒன்று இன்னும் குறிப்பிட்டு சொன்னோன்னா பிரதமர் கையெழுத்து போட்டு விட்டார தகவல் வருது.
அவ்வளோ
அப்போ பிரதமர் கையெழுத்து போட்டு விட்டார் சொல்லக்கூடிய விஷயத்த பிரதமர் அலுவலகம் மறுக்கணும். அவர் போடாத விஷயத்த சொல்றாங்கன்னு சொன்னா அந்த ஊடகத்து மேல அந்த நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை எடுக்கணும்.
அதை விட செய்ய மாட்டேன்றாங்க. செய்யல செய்யல திட்டமிட்டு அரசாங்கத்துடைய தரப்புல இருந்து இது பரப்பப்படுகிறது.
அப்போ இவர் திட்டமிட்டே பரப்புறாங்களா சார்?
குறிப்பிட்டு ஆளுங்கட்சியில இருந்து ஃபேக் news, அதாவது பென்ஷன்ஸ் போராடுறாங்க.
ஃபேக் news மாதிரி
இந்த போராட்டங்களை நீர்த்து போக செய்யணும். நீர்த்து போக செய்யறதுக்கு இந்த மாதிரி தகவல்களை பரப்புவது, ராங் ப்ரொபகண்டா பண்ணுவது, இதோ வந்துடுது அதை வந்துடுதுன்னு சொல்லி. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்னொரு அமைப்பு இருக்குது, அசோக் ராவத்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது வந்து பிஜேபி சப்போர்ட்ல இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தீபாவளி அப்போ மோடி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அனௌன்ஸ் பண்ண போறாரு அப்படின்னு இங்கே சென்னையில வந்து மீட்டிங் பேச நானும் போயிருந்தேன். அப்போ அவர்கிட்ட பேசணும், சார் வந்தா நல்லது சார்னா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எங்க, இன்னைக்கு இருபத்தி அஞ்சு எங்க, இந்த நாலு வருஷமா அது வரவே காணும், எங்க தேடிட்டு இருந்தாங்களாம் ஏழாயிரத்தி ஐநூறு வருமானம். அவரையும் கேட்டோம், சார் நீங்க சொன்னீங்க சார், எங்க சார் வந்தது? இல்லை it will come it will கம்ன்றாரு. எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
அது இது வந்து அரசாங்கமே திட்டமிட்டு இந்த போராட்டங்களை நீர்த்து போக செய்வதற்காக செய்யக்கூடிய பிரபகண்டா, ராங் பிரபகண்டா, அதுதான் உண்மை.
இப்போ ஓய்வூதியர்கள், த தனியார் துறை ஓய்வூதியர்கள் தனது முதுமை காலத்தில் மிகப்பெரிய அளவுக்கு சஃபர் வராங்க
கிடைக்கல. அந்த பிரப பிரபகண்டா வந்தீங்கன்னா ஒன்னாம் தேதி வந்துடுது, பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் எல்லாருக்கும் வந்துடும்னு சொன்னாங்க.
வந்து சொன்னாங்க.
நாங்களும் பேங்கை போய் திறந்ததெல்லாம் பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல எங்களுக்கு. அதனால தான் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி இந்த மாதம் இந்த வருஷம் இந்த இந்த மாதம் போன மாதம் பதினொன்றாம் தேதி டெல்லியில நிர்வாகிகள் வரைக்கும், ஆல் இந்தியா லெவலில் நிர்வாகிகள் வரைக்கும் ஒரு தர்ணா போராட்டம் நடத்துவது, எம்பிக்களை சந்திப்பது என்று முடிவெடுத்து அந்த தர்ணா போராட்டம் நடத்தணும். அதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி எல்லா பிஎஃப் ஆஃபீஸும் பந்த் பண்ணுவது, அதை மூடுவது, என்ன சொல்றது, மறியல், அந்த பிஎஃப் ஆபீஸ் அல்ல பிஎஃப் ஆபீஸ் செயல்படாத அளவுக்கு போராட்டத்தை நடத்துவது என்பது நாங்கள் முடிவு பண்ணிருக்கோம்.
தெரியல மூடுவது
அது அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணும்போது பாராளுமன்ற உறுப்பினர்களை போய் சந்திச்சோம். பன்னெண்டாம் தேதி பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள், நம்ம தமிழ்நாட்டில இருந்து நம்ம சிபிஎம் உடைய பாராளுமன்ற உறுப்பினர் சத்யானந்தம், சிபிஐனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், அப்புறம் அதே மாதிரி சண்முகம் அவர்கள், என்சிபி சரத்பவார் அவங்க பொண்ணு சுப்ரியா இல்லையா சுப்ரியா சுப்ரியா அவங்க சிபிஐ சிபிஐஎம்எல் உடைய எம்பி ஒருத்தர், இவங்க எல்லாரும் சந்திச்சு பார்த்து பேசியிருக்கிறோம்.
சுப்ரியா
கமிஷனர் போய் பார்த்து, ப்ராடக்ட் கமிஷனர், சீஃப் கமிஷனர் போய் பார்த்து பேசியிருக்கிறோம். ஆனால் எதுவும் வந்து எல்லாம் கேட்டுக்கிறோம் தவிர அரசாங்கத்துல இருந்து எந்த விதமான உயர்வும் வரல, அதான் உண்மை.
வரல,
ஆனா பிரபகண்டா ஏழாயிரம் வருது, எட்டாயிரம் வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்றாங்க தவிர பொய் பிரபகண்டா பொய் பிரபகண்டா அரசாங்க தரப்புல இருந்து தூண்டி விடப்படுறதா நாங்க நினைக்கிறோம்.
பொய் பிரபகண்டா தான்,
திட்டமிட்டு செயல்படுறாங்க.
திட்டமிட்டு செயல்பட தான் நினைக்கிறீங்க. ஓகே. இப்போ வந்து சமீபத்தில் இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட ஒரு செய்தி வந்திருக்கு. என்னென்னா, ஏற்கனவே nps இருக்குது, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இருக்குது, nps இருக்குது, இப்போ யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று இப்போ ஒன்று நாள்லேருந்து அமல்படுத்த போகிறேன்னு சொல்லி ஏற்கனவே ரெண்டு மாதம் முன்னாடி சொன்னார். இப்போ டூ டேஸ் பேக் என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, யூனிவர்சல் பென்ஷன் ஸ்கீம் என்ற ஒரு திட்டத்தை அறிவிக்க போகிறோன்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இளைஞர்கள் அறுபத்தஞ்சு சதமாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னும் பத்தாண்டுகள் கழித்து அதை ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு முதியோர்கள் எண்ணிக்கை அதிகமாகிடும், முப்பத்தஞ்சுல நாற்பது பர்சன்ட் வந்துடும்.
கண்டிப்பா
அப்போ முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் இருக்கிற முதியோர்களுக்கு தனது முதுமை காலத்தில் நோயினிலிருந்து பல்வேறு விஷயத்தில் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு ஓய்வூதியம் தேவை என்ற அடிப்படையில் நீண்ட தொலைநோக்கு திட்டத்தோடு முதல்வர் அதாவது பிரதம மந்திரி மோடி சிந்திக்கிறார்.
பிரதமர்
ஆனால் யூனிவர்சல் ஸ்கீம் வரப்போகுது என்று ஒரு செய்தி வருது. அந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை இது இப்போ சொல்ல இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு கற்பனையில பேசுறாங்களே தவிர, அதாவது மக்களை திசை திருப்பதற்காக பேசுறாங்களே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இதுல வல்லரசு ஆயிடும், அது ஆயிடும், இது ஆயிடும்லாம் பேசுறாங்க. அது நடைமுறையில பார்க்கும்போது பொருளாதாரத்தில் வீழ்ச்சி ஏற்பட்டு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஸ்கீம்லாம் வந்து இத்தனை வருஷம் கழிச்சு இவ்வளோ பென்ஷன் வந்துருவாங்க, அவங்களை பண்ணுவோன்றது அன்னைக்கு யாரு கேள்வி கேட்க போறாங்க?
அது சரி,
இந்த இந்த வருஷம் அஞ்சு வருஷம் இந்த அரசாங்கம் இருக்கும், அடுத்த வருஷம் மா அடுத்த அஞ்சு வருஷத்துல மாறலாம், இல்லை மாறாம போகலாம், இல்லை அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்ல முடியாது. அப்ப யார் அந்த கேள்வி கேட்க போறாங்க? அதெல்லாம் தைரியமா வாயில வடை சொல்றது கதை தான், இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது அத்தனையும் உண்மை இல்லைன்றதை நாங்க பாக்குறோம். இது அதாவது சும்மா காதுல பூசுற கதை, காதுல பூசுற கதை தான்.
கால்
நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கவங்கள வயிற்றுல அடிக்கிறது, இதான் நிலைமை.
இப்போது இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இன்னும் இன்னும் ரெண்டே ரெண்டு கேள்விகள் இருக்கு. இப்போ ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய பணி தனியார் துறையிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிற அல்லது இபிஎஸ் திட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓய்வூதியர்களுடைய எண்ணிக்கை இப்போ லட்சக்கணக்காக இருக்குது.
அவர்கள் முதுமையில் இருக்கிறாங்க. முதுமையில் இருப்பதனால் அவர்களால் ஒருங்கிணைய முடியாது, போராட முடியாது, வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, அவர்களுக்கு அவரே டிஃபரெண்டாக இருக்கிறாங்க என்று அரசு கருதுதோ, அவர்கள் என்ன என்ன பண்ணிட முடியும் அவங்களால அப்படின்னு நினைக்கிறாங்களா?
என்ன பண்ண முடியும்?
அதனால தான் சஃபிஷியண்டாக கார்பஸ் ஃபண்டு இருந்த பிறகும் கூட அதை கொடுப்பதற்கோ இல்லை நீதிமன்றம் உத்தரவு வழங்கிய பிறகு கூட நடைமுறைப்படுத்த தயங்குறாங்களா? எப்படி பார்க்குறீங்க நீங்கள் அதை?
அதான் அதான் ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி இவங்க வயதானவங்க, இவங்களாம் என்ன பண்ண போறோம், இவங்க என்ன வந்து போராட முடியுமா, இவங்க வெளியில வந்தால் அவங்க வீட்டில் இருக்க பசங்க விடுவாங்களா, பசங்க இவங்களை அனுமதிப்பாங்களா, இப்படிலாம் யோசிக்கிற நிலைமை தான் இவங்களுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னு மனநிலையில இருக்குது. உதாரணத்துக்கு ஒன்று சொன்னோன்னா, கொரோனா காலத்துல ரயில்வேல மூத்த குடிமக்களுக்கான கன்செஷன் இருந்துச்சு. கொரோனா காலத்துக்கு முன்னாடி அறுபது சதமானத்துல போகலாம், நான் ஐம்பது சதமானத்துல போகலான்றது.
ஆமாம்,
அதை வந்து கொரோனாவை காரணம் காமிச்சு ரயிலை நிறுத்தினாங்க. ரயிலை நிறுத்தினப்ப திரும்பி ரயில் ஓட ஆரம்பிச்சது. ஆனா அந்த கன்செஷனை கட் பண்ணிட்டாங்க. கன்செஷன் இன்னைக்கு கிடையாது. என்ன சொல்றாரு மந்திரி, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நாங்கள் மிச்சப்படுத்திட்டோம், ஓராண்டுல ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மிச்சப்படுத்திட்டோன்றாரு. முதியோர் பாதுகாக்கிறேன்னு சொல்ற அரசாங்கம், நான் அந்த இந்த திட்டம் கொண்டுறேன் அந்த திட்டம் வரேன், முதியோருக்காக நான் பா பாடுபடுறேன் அப்படின்னு சொல்ற மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை கூட ரத்து பண்ணிருக்காரு. இது வரைக்கும் ஏன் அமல்படுத்தல? அப்போ முதியோர்கள் மேல உள்ளவருடைய பார்வை என்ன? இது இன்னும் ஒரு படி நான் சொல்றது இதான கூட இன்னொரு படி என்னன்னு சொன்னா, இது வந்து அந்த அரசாங்கத்தினுடைய பார்வை என்னன்னா, ஃபிட்டஸ்ட் அண்ட் சர்வே, உயிர் வாழ தகுதி உள்ளவன் வாழு, வாழ தகுதியெல்லாம் செத்துப்போம்.
செத்து
அதுதான் அந்த காலத்துல ஹிட்லருடைய பாலிசியில இருந்து வரக்கூடிய விஷயம். அதை தான் இந்த கவர்மெண்ட் என்ன நினைக்குதுன்னு சொன்னா, வாழ தகுதி இல்லாத முதியோர்கள் எதுக்கு வாழணும், அவனுக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அந்த பார்வை தான். அது பென்ஷனராக இருந்தாலும் சரி, வய வயதானாலும் சரி, மாற்றுத்திறனாளிகள் இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கருதக்கூடிய மனநிலையில அந்த சித்தாந்தத்துல உள்ள அரசாங்கம் இருப்பதனாலதான் இந்த மாதிரி பென்ஷனை பத்தியோ அல்லது முதியோர்கள் பத்தியோ அல்லது மாற்றுத்திறனாளிகளை பத்தியோ கவலைப்படாத ஒரு அரசாங்கமா இந்த அரசாங்கம் இருந்துட்டு இருக்கு.
இப்போ அது என்ன சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க இல்லையா, பிஜேபி அரசாங்கத்தை சவுத் சவுத் இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே நிராகரிக்கிறாங்க, பிஜேபியின் மீது ஒருதலை பட்சமாக கருத்து வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தானே பிஜேபி அரசாங்கம் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக காங்கிரஸ் ஆட்சி தானே இருந்துச்சு, அப்போ அவங்க வாங்கியிருக்க வேண்டியது, அப்போ ஏன் அங்கே பெறல, அப்போ அது சரியா அப்படின்ற ஒரு கருத்தையும் முதலாளித்துவவாதிகள் பாஜகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவங்க வைக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது தொண்ணூத்தஞ்சு திட்டத்துல இந்த வரும்போது எல்லாரும் வேலையை செஞ்சுட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான் அதிகமான ஆட்கள் ஓய்வூதியராக மாறினாங்க. அப்போ அந்த டிமாண்ட் அதிகமாகுது. டிமாண்ட் அதிகமாகும் போது தான் தொடர்ந்து நம்ம போராடின பிறகுதான் அன்றைக்குள்ள மன்மோகன் சிங் அரசாங்கம் ஒரு மினிமம் ஆயிரம் ரூபாய் உத்தரவாதப்படுத்தணும். அதுக்கு பல போராட்டம் நாங்கள் நடத்தினோம். தொழிற்சங்கங்கள் நடத்தினாங்க, சிஐடி உட்பட பல தொழிற்சங்கம் நடத்தினாங்க.
ஓய்வூதிய சங்கங்கள் நடத்தினாங்க. இந்த இந்த போராட்டங்களுக்கு பிறகுதான் மன்மோகன் சிங் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம், அவரு ரெண்டு ரூபாய் கொடுத்தா போதும் பென்ஷன் சொன்னவர் தான் அவரும். ஆனா அவர் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி வந்து வந்தாரு. அப்போ அந்த காலத்துல போராடாம இல்லை, அந்த அரசாங்கத்தை பணிய வச்சிருக்கிறோம். ஆனா அந்த அரசாங்கமாவது ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தது. இந்த அரசாங்கம் இந்த பத்தாண்டுல ஒரு ரூபாய் கூட ஏத்தல. அதுல ஆயிரம் ரூபாயில இருந்து ஒரு ரூபாய் கூட ஏத்தல. அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்காததை பத்தி கவலைப்படாம இருக்குது இந்த அரசாங்கம்.
கவலைப்படாமல் இருக்கு.
அதனால வந்து அந்த அரசாங்கத்தை போராடாம இல்லை, அந்த அரசாங்கம் இருக்கும் போதும் போராடி இருக்கிறோம், இந்த அரசாங்கம் இருக்கும்போது போராடி இருக்கிறோம். அந்த அரசாங்கம் குறைஞ்சபட்சம் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று ஏதோ ஓரளவுக்கு அதை செஞ்சது. இந்த அரசாங்கம் அதை கூட செய்யலன்றதுதான் இந்த பத்தாண்டு உண்மை. ஒரு சி இன்னும் சாதாரண சின்ன விஷயங்க, ஒரு சர்வீஸ் வெயிட்டேஜ்னு அந்த திட்டத்துல இருக்குது. அந்த ஸ்கீம்ல டென் பாயிண்ட் டூ கிளாஸ் என்பது சர்வீஸ் வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணணும்னு கம்பெனியில வேலை செஞ்சா சர்வீஸ் வெயிட்டேஜ் கொடுக்குற மாதிரி இந்த பென்ஷன் ஸ்கீம்ல இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இரண்டு ஆண்டு கூடுதலாக கணக்கு போட்டு அவங்களுக்கு கொடுக்கலான் இருக்குது.
வெயிட்டை கொடுப்பாங்க.
இதை கூட வந்து கொடுக்காம இருந்தாங்க. நாங்க வழக்கு தொடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பதினாலுல இருந்து வழக்கெல்லாம் தொடுத்து பல நீதிமன்றங்கள் நடந்து அதுக்கப்புறம் அது இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. இப்போ என்ன பண்றாங்கன்னா இந்த அறுநூத்தி ஒன்பது இ கிளாஸ் இருக்கு இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி பதினாலு அமெண்ட்மெண்ட் பண்ணாங்கல்ல, இந்த அமெண்ட்மெண்ட்டை எதிர்த்து கேரளால நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் தப்புன்னு சொல்லி வந்துடுச்சு. அதுல கணக்கெடு போடக்கூடிய பென்ஷன் கணக்கெடுவது என்பது பன்னெண்டு மாச சராசரி ஆவரேஜ்ல இருந்து அறுபது மாச சராசரி ஆவரேஜ், அறுபது மாச சராசரி ஆவரேஜ்னா பென்ஷன் குறையும், பென்ஷனபிள் சேலரி என்பது குறையும்.
ம் குறையும்.
அதில் தப்புன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். அந்த நீதிமன்றங்கள்ல உச்ச உயர் நீதிமன்றங்கள்ல சாதகமா தீர்ப்பு வந்தது. உச்ச நீதிமன்றம் அதை ப்ரோரேட் பேஸில் கொடுக்கறது சரின்னு சொல்லிடுச்சு. அந்த டூ இயர்ஸ் வெயிட்டேஜ் என்பது என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு பணி ஓய்வு பெறவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பதினஞ்சாயிரம் ரூபாய் சீலிக்கு மேல சம்பளம் வாங்கி பணி ஓய்வு பெறவர்களுக்கு திட்டத்துல என்ன இருக்குன்னு சொன்னா, அவங்க பணி ஓய்வு பெறும்போது அவங்களுடைய சேலரி என்னவோ அதுக்கு டூ இயர்ஸ் வெயிட்டேஜ் கொடுக்கணும்னு இருக்குது.
ம்
ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்போ இது வரைக்கும் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பணி ஓய்வு பெற்றவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வாங்கினாங்க பாருங்க ஆறாயிரத்தி ஐநூறு சீலிங், அந்த கணக்கை வச்சு அதுக்குதான் சர்வீஸ் வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. அது மூலமா ஒரு முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் உயர்வு வரும். இந்த ஒரு சிறிய தொகையை கூட கொடுக்கறதுக்கு மனசு வரல. இது இது வந்து நம்ம தப்பு கிடையாது, சிஸ்ட திட்டத்துல உள்ளதால அங்க கேட்கிறோம். சிஸ்டத்துல சரி பண்ண வேண்டிய விஷயம் தான் இது. இதை கூட சரி பண்ணாம இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு பத்து வருஷமா அந்த தொழிலாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் சலுகை இதை கூட மறுக்கிறாங்க. அப்போ எந்த நோக்கத்துல அந்த அரசாங்கம் செயல்படுதுன்னு பாருங்க.
ஓகே. இப்போ இறுதியாக இந்தியா முழுக்க தனியார் துறை ஓய்வூதியர்கள் இபிஎஸ் திட்டத்தில் இருக்கிறவர்கள் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்டு நீங்கள் நீதிமன்றத்தில் களமாடுறீங்க, களத்திலும் க களமாடுறீங்க.
உண்மை.
அடுத்த மாதம் மார்ச் மாதம் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வருங்கால வைப்பு நிதி ஆணையம் அலுவலகம் முன்பாக நீங்கள் போராட போறீங்கன்ற தகவலை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
எஸ்,
தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ பேர் இருப்பாங்க அந்த ஓய்வு?
ஒன்பது லட்சம் பேர் இருப்பாங்க.
ஒம்பது லட்சம் ஓய்வூதியர் இருக்காங்க. அநேகமாக இந்த வீடியோவை அந்த ஒன்பது லட்சம் ஓய்வூதியர் பார்ப்பாங்கன்ற நம்புகிறேன். அந்த ஒன்பது லட்சம் ஓய்வூதியருக்கு நீங்கள் என்ன கால் கொடுக்கணும், நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? கேமரா பார்த்து.
அதாவது இந்த இபிஎஸ் பென்ஷன் நண்பர்களுக்கு நான் சொல்றது என்னன்னு சொன்னா, இங்கே ஒன்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஆனா அமைப்பு ரீதியா திரண்டவங்கன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர்கள் தான் இருக்கிறோம். நாம ஒன்றுபட்டு போராடினா மட்டும்தான் எதுவும் தீர்வு கிடைக்கும். ஏன்னா மத்திய அரசாங்கம் விவசாயிகள் ஒரு வருஷம் போராடின பிறகு கூட அவங்களுடைய கோரிக்கைகளை இதை செய்யறான் செய்யறேன்னு சொல்றாங்களே தவிர, நாம வயதானவங்க, அறுபது வயசு தாண்டவங்க, அறுபது வயசு தாண்டவங்க, இந்த நிலைமையில இவங்க வெளியில இருந்து போராட மாட்டாங்க, இவங்களுக்கு போராட்ட சக்தி கிடையாது, அதனால இவங்களை எவ்வளவு வேணாலும் அடிக்கலாம், அடிக்கிற வரைக்கும் குட்டு வாங்கிட்டே தான் இருப்பாங்க. அதை சொல்லுவாங்கல்ல, குட்ட குட்ட குனிகிறவனு முட்டாளு, குனி குனி குற்றவனு முட்டாள் தான். அது மாதிரி இந்த அரசாங்கம் பென்ஷனர்கள் எதுவும் கேட்க மாட்டாங்க, இவங்களை எவ்வளவு வேணாலும் நம்ம அடிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பண்றாங்க. அப்போ இதுக்கு வழி என்னன்னு சொன்னா நாம ஒன்றுபடணும். ஒன்பது லட்சம் பேரும் வந்து ஒன்றுபடணும். நாம ஒன்றுபடுறது மட்டும் இல்ல, இன்றைக்கு வருங்கால சந்ததி, இன்னைக்கு தொழிலா தொழிற்சாலையில இருக்க தொழிலாளர்கள் நாளைக்கு அவங்களும் பென்ஷனர்கள் தான். அவர்களுக்கு இதை விட மோசமான நிலைமைகள் இந்த அரசாங்கம் கொடுக்க தயாரா இருக்கும். அப்போ அவர்களும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பென்ஷனர்கள், ஓய்வு பெற்றவர்களும் சரி, அல்லது இன்றைக்கு தொழிற்சங்க தொழிற்சாலையில பணிபுரியவங்களும் சரி, அனைவரும் ஒன்றுபட்டு இந்த அரசாங்கத்துடைய கொள்கைகளை, ஏன்னா வருங்கால வைப்பு நிதி என்பதையே சீர்குலைக்கணுன்ற நோக்கத்தில் தான் அரசாங்கம் செயல்பட்டு இருக்குது. அந்த முறையில் நம்ம ஒன்றுபட்டு செயல்பட்டால் மட்டும்தான் இதெல்லாம் தீர்வு கிடைக்கும். அதனால இபிஎஃப் பென்ஷன் அனைவரும் அங்கங்க உள்ள பென்ஷன் அமைப்புகளை சேருங்க. அது எந்த அமைப்பா இருக்கட்டும், பென்ஷன் அமைப்புகளை சேர்ந்து நாம நம்முடைய குரலை ஓங்கி ஒலித்தால் மட்டும்தான் நமக்கு தீர்வு கிடைக்கும்.
இறுதியாக ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாக நமது நிலையத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். பல்வேறு விஷயங்களை இந்த அரசியல் களத்தில் பல்வேறு தலைப்புகள் வந்து நம்ம வந்து நிறைய உரையாடி இருப்போம், காணொலியாக பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் தனியார் துறையில் தனியார் துறையில் பணி செய்து ஓய்வு பெற்ற அந்த ஓய்வூதியர்கள் தனது முதுமை காலத்தில் அறுபது வயதை கடந்த பிறகு தனது இறுதி காலம் வரையில் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள். மகன் ஃபாரின்ல இருப்பாங்க, யூஎஸ்ல இருப்பாங்க, ஆஸ்திரேலியாவில் இருப்பாங்க, மகள் இருக்க மாட்டாங்க, வெளியே போயிடுவாங்க. கணவனும் மனைவியும் மட்டும் தனியாக ஒரு வீட்டில் அமர்ந்து கொண்டு தனது முதுமை காலத்தில் ஓட்டுவது என்பது எந்த சப்போர்ட்டும் இல்லாமல், பொருளாதார வலிமை இல்லாமல், சுற்றத்தால் உறவுகள் யாருமே இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக வெப்பனாக இருப்பது ஓய்வூதியம் மட்டுமே. அதனால்தான் ஐரோப்பிய நாடுகளிலே, மேலை நாடுகளிலே, வளர்ந்த நாடுகளிலே அனைவருக்கும் ஓய்வூதியம் என்பதை அந்த அரசு உறுதி செய்கிறது. ஓய்வூதியம் இல்லை என்று யாராவது எந்த அரசு சொல்லுமானால் அந்த அரசை எதிர்த்து பொதுமக்கள் தானாக தெருவில் இருந்து போராடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலை நோக்கி ஓய்வூதியர் சங்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களது போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று நிலையத்தின் சார்பாக, எதிர்நீச்சல் அந்த யூடியூப் சேனல் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி. நன்றிங்க, அனைவரும் நன்றி.